Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ என்ன நினைக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஆம் தங்கமே, நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, என் வீட்டில் சந்தோஷமே இல்லை, என் முகத்தில் சிரிப்பு இல்லை, எனக்கு நிம்மதியே இல்லை, ஏதோ ஒரு துக்கத்தில் இருப்பது போலவே நான் இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய துக்கத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கதான் உன் Amman உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, எல்லார் வீட்டிலும் பணம் காசு இருந்தால்தான் சுகம் கிடைக்கும், பதவி இருந்தால்தான் மதிப்பு கிடைக்கும். ஆனால் சந்தோஷம் எந்த வங்கியிலையும் விலையே கிடையாது. அப்போ என் குழந்தையாகிய உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும், உன் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்பதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கிறேன் தங்கமே. நீ இதை மட்டும் தெரிந்து கொள். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. உனக்காகவே உன் அன்னை இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை நம்பு என் தங்கமே. அம்மா அம்மா என்று என்னை அழைக்கிறாய், என்னையே நம்பி இருக்கிறாய். அம்மா, மாரியம்மா, காளியம்மா, துர்கையே, லட்சுமியே என்று நீ என்னை ஒவ்வொரு பெயர் வைத்து அழைத்தாலும் எப்பொழுதுமே உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் வீட்டிற்குள்ளே உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான் தங்கமே. தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு அமைதியாக மனதிற்குள் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்ல வேண்டும் தங்கமே. அது என்ன வார்த்தை என்று உனக்கு நன்றாகவே தெரியும். இதற்கு முன்பே நீ சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறாய். இப்பொழுது நான் உனக்கு அந்த வார்த்தையை மீண்டும் நினைவுபடுத்ததான் வந்திருக்கின்றேன். ஆம் தங்கமே, நீ சொல்ல வேண்டியதெல்லாம் 5 எழுத்து மட்டும்தான். Om sakthi. இதை மட்டும் உன்னுடைய உள்ளம் உருகும் வரை சொல். உன்னுடைய மூச்சை மெதுவாக மாறும், கண்கள் நனைவது கூட இருக்கும். ஏன்னா நீ என்னுடைய பிள்ளை, எப்பொழுதும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ யாரையும் குறை சொல்வதே இல்லை, நீ யாரையும் எதிர்த்து பேசுவதே இல்லை. நீ நம்பிக்கையோடு இருக்கின்றாய். என் தங்கமே, உன் Amman உன்னுடைய அன்புக்கு அடிமையாக இருக்கின்றேன். நீ இந்த 5 எழுத்தை சொல்லும் பொழுது உன்னுடைய வீட்டில் சண்டை சத்தம் குறைந்தே விடும். குழந்தைகளின் கூச்சல்கள் சந்தோஷமான சிரிப்பாக மாறும். வேலை தேடி அலையும் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு நிம்மதியான ஒரு வேலை கிடைக்கும்.
நிம்மதியாக உன்னிடம் வந்து அமைதியாக பேசுவார்கள். தினம் தினம் உன் மனதில் ஒரு மன அழுத்தம், தூக்கமில்லாமல் இருந்தாயல்லவா, அது எல்லாம் சரியாகி நீ நிம்மதியாக உறங்குவாய். உன்னை யாராவது கஷ்டப்படுத்தி இருந்தாலுமே அவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். ஆம் தங்கமே, நம்பிக்கையோடு நீ இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். இந்த உலகத்தில் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள், நீ உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் யாராலையும் தீர்மானிக்க முடியாது. அதை தீர்மானிக்க ஒரே ஒருத்தர் தான். அந்த சக்தியோடு தான் நீ இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறாய் தங்கமே. ஆம் தங்கமே, உன்னுடைய ஆசை ஒரு கட்டிடம் வேண்டும் என்று நினைக்கிறாய். உனக்கான ஒரு சொந்த வீடு, சொந்த கட்டிடம் உனக்கு தரப்போகிறேன். ஆம் தங்கமே, இந்த 5 எழுத்து மந்திரத்தை மட்டும் Om sakthi என்று உன்னுடைய நினைவிற்கு வரும்பொழுதெல்லாம் சொல். உன்னுடைய மனக்கவலை எப்பொழுதெல்லாம் ஆரம்பிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் சொல். கண்டிப்பாக உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் தங்கமே. நீ தினமும் என்னை நினைக்கிறாய், அதே போலதான் உன்னை நினைக்காமல் நான் ஒரு நாளும் இருந்ததே இல்லை. என் தங்கமே, உன்னுடைய கோபமெல்லாம் நியாயமானதுதான். ஆனால் அந்த கோபத்திற்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் கிடைக்கப் போகிறது. அம்மா, நான் உன்னிடம் கேட்டேனே, கையேந்தினேனே, நீ எனக்கு தரவில்லையே, கண் திறந்து பார்க்கவில்லையே என்று மிகவும் கஷ்டத்தில் ஆழ்ந்திருக்கிறாய். அந்த கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. உன்னுடைய சோகத்தை எல்லாம் மறந்து நிம்மதியான சூழ்நிலையில் நீ வாழப் போகிறாய். ஆம் தங்கமே, உன்னுடைய கஷ்ட காலம் இன்றே முடிந்துவிட்டது. உன்னுடைய ஆபத்துகள் விலகும் நேரம் வந்துவிட்டது. நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயல்லவா, அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் உனக்கு பலன் கிடைத்து விட்டது தங்கமே. என்னுடைய குழந்தை நீ, உன்னை நான் எப்பொழுதும் கைவிடவே மாட்டேன். கடலில் கூட மூழ்கிவிட்டேன் என்று நீ நினைத்தாலுமே கூட உன்னை கரைக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு தங்கமே. இந்த Om sakthi என்ற சொல்லை 21 நாள் நீ தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வா. தினமும் காலையில் எழுந்ததும் Om sakthi என்று ஒரு முறையாவது சொல்லிவிடு. இப்படி தொடர்ந்து 21 நாள் நீ காலையில் தினமும் சொல்ல வேண்டும். ஒரு நாள் விட்டாலும் தினமும் முதலில் இருந்து ஆரம்பி. 21 நாள் தொடர்ந்து நீ காலையில் எழுந்தவுடன் Om sakthi என்று சொல்லும் பொழுது உன் முகத்தில் ஒரு வாடல் இருந்தது. அந்த வாடலெல்லாம் நீங்கி உன் முகம் காந்தமாக மாறும். குடும்பத்தில் இருந்த சகல கஷ்டங்களும் தீரும். நீ சந்தோஷமாக இருப்பாய். உன் வீட்டில் அம்மன் இருக்கின்றேன், அப்ப எப்படி கஷ்டம் இருக்கும்? அந்த கஷ்டத்தை எல்லாம் தீர்க்கத்தானே உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். என் ஆலயத்திற்கு நீ வந்தாய். அதற்கு உனக்கு துணையாக உன்னுடனே சேர்ந்து நானும் உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். என் தங்கமே, எதை நினைத்தும் கலங்காதே. நான் சொல்லியபடி நீ சொல்ல வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். Om sakthi என்று சொல். அது ஒன்றே போதும். உன் வாழ்க்கையில் உன்னை யார் யாரெல்லாம் வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை தாழ்த்தி பேசினார்களோ அவர்கள் முன்பு உன்னை நான் கொடி கட்டி பறக்க வைப்பேன். நீ வேண்டிய விரும்பிய வேலை, நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பிய ஒவ்வொரு பொருளும் இனி ஒவ்வொன்றாக உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, இனி எதற்கும் கவலைப்படாதே. என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக நீ கேட்டுவிட்டாய். என்னுடைய பரிபூரண அருளும் பரிபூரண ஆசையும் நீ பெற்று கொண்டாய். நீ ஒரு ஆள் இந்த பதிவை கேட்டதாலேயே உன்னுடைய குடும்பம் முழுக்க சந்தோஷத்தை நான் தரப்போகிறேன். ஆம் தங்கமே, உன்னுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களுக்கும் தீர்வு வந்துவிட்டது. இனியெல்லாம் சுகமாகவே இருக்கும். Om sakthi என்று 21 நாள் தொடர்ந்து சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்வதை நீயே காண்பாய் தங்கமே. உன்னுடைய ஒவ்வொரு வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. தாமதிக்காதே தங்கமே. Om sakthi என்று இன்று உறங்கும் முன் சொல்லிவிடு. நாளையிலிருந்து காலையில் தினமும் 21 நாட்கள் தொடர்ந்து Om sakthi என்று தூங்கி எழுந்ததும் சொல்லிவிட்டால் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வருவதை கண்கூடாக நீயே பார்ப்பாய். ஆம் தங்கமே, தினமும் இரவு 7 மணிக்கு உனக்காக நான் காத்து கொண்டிருப்பேன். வந்து விடுவாயா? வா தங்கமே, தினமும் 7 மணி இரவில் நம் இணைவரும் நம் ஒன்றாக பேசலாம். Om sakthi, ஓம் Adhiparashakthi.